வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம் பூஷம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவதா நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவானுடைய நட்சத்திரம் வருது. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் வருது. இந்த 3 நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்யம் முதல் நட்சத்திரம். இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர் தான் நம்மளுடைய அகத்திய முனிவர். அப்போ அகத்திய முனிவர் அவர் மனைவி 2 பேரும் சேர்ந்த மாதிரி படங்கள்லாம் இருக்குது. அந்த படங்களை தினசரி நீங்கள் பார்த்து வழிபட்டு வர்றதும், உங்கள் ஃபோனில் நீங்கள் மொபைல் ஃபோனில் நீங்கள் அதை வச்சுக்கிட்டாலும் சரி, அதன் மூலியமாக பார்த்து இது பண்ணி வரும்போது உங்களுக்கு தன வரவை ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா தன வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராமபிரான, அப்புறம் பெருமாள் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு, இந்த வழிபாடெல்லாம் நீங்கள் செஞ்சு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா புத பகவானே நம்ம இயக்குன மாதிரி இருக்கும். இந்த தெய்வத்தை வணங்கும் போது நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆற்றலையும் ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல தனத்தையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தை நீங்கள் இயக்குறது மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு நல்ல செயல்கள் நமக்கு நடக்கும். நல்ல நல்ல செயல்கள் நடக்கும். பெருமாள் வழிபாடு இது செய்யும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுன்றப்போ அந்த நம்ம அவருடைய பாத தரிசனம், அந்த வழிபாடு, அந்த இது கூட நீங்கள் பார்த்து கூட நீங்கள் இது பண்ணலாம். இந்த நீங்கள் வழிபாடை செஞ்சு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நல்ல முன்னேற்றங்களும் வாழ்க்கையில் அபரிமிதமான ஒரு தனவரவும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இந்த பூச நட்சத்திரத்துக்கு உண்டான நட்சத்திரமும் அதுக்கு உண்டான ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயத்தை நம்ம இப்போ இவ்வளோ தூரம் நம்ம உங்களுக்கு நான் சொன்னேன். இன்னும் அடுத்த நட்சத்திரம் என்னங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.